தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் என்ன செய்யாதான்? குறைவுபடாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. நான் ஆண்டவரை நம்புறேன், ஆண்டவரை தேடுறேன், எனக்கு என்ன செய்யாது? ஒரு நன்மையும் குறைவுபடாது. அந்த வார்த்தைய நீங்க குறைவு படும்போதெல்லாம் சொல்லணும். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ, கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அந்த வார்த்தையை நீங்க அறிக்கை பண்ணணும். எனக்கு குறைவுபடாது, என் சுகம் குறைவுபடாது, என் பலன் குறைவுபடாது, என் சமாதானம் குறைவுபடாது, எனக்கு கொடுத்த நிம்மதி குறைவுபடாது, என் குடும்ப சமாதானம் குறைவுபடாது, என் வாழ்க்கையில எதுவும் குறைவுபடாது அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணணும்னா விசுவாசிச்சு நீங்க அந்த சூழ்நிலையில நீங்க அறிக்கை பண்ண வேண்டும். குறைவா இருக்கிற சூழ்நிலையில நீங்க நிறைவை பார்த்து பேசும்போது குறைவு என்னாக்கப்படும்? நிறைவாக்க படும். ஆமென், ஹல்லேலூயா. பவுல் கப்பல் பிரயாணமா ரோமாபுரிக்கு போறாரு. போகும்போது கப்பல் சேதம் வருது. வரும்போதெல்லாம் எல்லாரும் பயந்த நிலைமையில உயிர் தப்புவோமா தப்ப மாட்டோமா, அவ்வளவுதான் முடிஞ்சுன்னு சொல்லி ஒரு மரண பயத்தோடு இருந்த அந்த சூழ்நிலையில பவுல் என்ன செய்யறாருன்னா ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். அவர் எதை தேடி போகிறார்? இவங்க எல்லாரும் இருக்கிற சூழ்நிலையை நோக்கி பார்த்து பார்த்து பேசுறாங்க. ஆனா பவுல் என்ன செய்யறார்? ஆண்டவரை நோக்கி பார்த்து பேசுகிறார். அப்ப ஆண்டவர் பவுலோடு என்ன பேசினார்? கப்பல் சேதம் தான் வருமே ஒழிய உங்களுக்கு உயிர் சேதம் வராது. அந்த வார்த்தையில பலன் அடைந்தார் பவுல். ஆமென். அந்த வார்த்தை தான் வந்தது. அங்க என்ன வந்தது? பவுலுக்கு என்ன வந்தது? வார்த்தை வந்தது. அந்த வார்த்தை அந்த மரண பயத்தை அவருக்கு மட்டும் கிடையாது, அங்க இருந்த அத்தனை பேருக்கும் நீக்கி அவங்களை தைரியப்படுத்தக்கூடியதா இருந்தது. ஆமென். இன்னைக்கு உங்களுக்கு உங்க கப்பல் வாழ்க்கைங்கிற கப்பல் பிரயாணம் அலையில அப்படியே அலைபாயிறது போல இருக்கலாம், புயல் வந்து சேதப்படுத்துகிறது போல இருக்கலாம். பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், வியாதிகள், தரித்திரங்கள், தடைகள் எல்லாம் வந்து ஒரு ஆட்டம் காணலாம். ஆனா நீங்க அப்ப யாரை நோக்கி கூப்பிடணும்னா ஆண்டவரை நோக்கி பார்க்கணும், அவரை நோக்கி கூப்பிடணும். அப்ப ஆண்டவர் உங்களோட பேசுறாரு பாத்தீங்களா வார்த்தை. அந்த வார்த்தையினால உங்க சூழ்நிலை மாறும். அவர் சொன்ன வார்த்தையின்படியே அவங்க கப்பல்ல அந்த சூறாவளியில கப்பல் சேதத்துல அவங்க அழிந்து போகவே இல்லை. உங்க கூட ஆண்டவர் பேசணும்னா நீங்க ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவர் சமூகத்துல அவரோட பேசுகிறவர்களாய் மாற வேண்டும். ஆமென். அப்ப பவுல்ட்ட ஆண்டவர் சொல்லிதான் கூட்டு போறாரு, நீ ரோமாபுரியில ராயனுக்கு முன்பாக நிற்கணும் சொல்லி கூட்டு போறாரு. ஆனா அந்த தேவ சித்தத்தின்படி அவர் பிரயாணம் பண்ணும் போது அங்க புயல் வருகிறது, காற்று அடிக்கிறது, கப்பல் சேதம் வருகிற அளவுக்கு, உயிர் சேதம் வருகிற அளவுக்கு சூழ்நிலைகள் எதிராக மாறுகிறது. ஆண்டவர் பேசின வார்த்தை, நீ ராயனுக்கு முன்பாக நிற்கணும்.
அந்த நோக்கத்தோடு அந்த சித்தம் நிறைவேறும்படி பிரயாணப்பட்டு போகும்போது அங்க என்ன பண்ணுகிறது? எதிரான சூழ்நிலை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களோட பலமுறை பேசின வார்த்தைக்கு விரோதமான சூழ்நிலைகளை நீங்க பார்க்கிறீங்களா உங்க வாழ்க்கையில? நான் ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுப்பாரு, ஆண்டவர் என் குடும்பத்தை ரட்சிப்பாரு, ஆண்டவர் என் வாழ்க்கையை மாற்றுவாரு, என் கண்ணீரை, நீங்க அப்படி விசுவாசிக்கும் போது உங்க வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே எதிரா இருக்கலாம். ஆனா அந்த எதிரான சூழ்நிலையை பார்த்து நீங்க விசுவாசிக்கணும். என் தேவனுடைய வார்த்தை மாறாது, இந்த சூழ்நிலை மாறும். ஆண்டவர் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தம் மாறாது, இந்த பலவீனம் மாறும் சொல்லி நீங்க பேசுகிறவர்களாய் மாறணும் சொல்லி தேவன் விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப பவுலுக்கு ஒரு விசுவாசம், நான் போக வேண்டிய இடத்துக்கு போகணும், அதனால இந்த கப்பல் சேதம் ஒண்ணு என்ன பண்ணாது. அந்த விசுவாசம் எனக்கு வேணும். என்னை ரட்சித்ததற்கு தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கம் நிறைவேறாம அந்த பூமியை விட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், போக. அந்த நம்பிக்கை விசுவாசம் இருந்துச்சுன்னா அதை தேவன் கனப்படுத்துவார். ஆமென்.